Sun Bhakthi TV நேயர்களுக்கு வணக்கம். முருகனின் தைப்பூச நாள் என்பது மிகவும் விசேஷமான நாளாகும். பிப்ரவரி 2025 தைப்பூச நாள் என்பது பிப்ரவரி 10 மாலை 6:01 முதல் பிப்ரவரி 11 மாலை 6:34 வரை பூச நட்சத்திரம் தை மாதத்தில் இருக்கிறது. ஆதலால் இந்த நாளை தைப்பூசம் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். பொதுவாக தைப்பூசம் என்றால் பூச நட்சத்திரத்திற்கான நாள். இந்த நாள் நாம் முருகனிடம் வேண்டிய வரத்தை அவர் கொடுப்பார். தைப்பூச விரதம் என்பது டிசம்பர் 25 முதல் பிப்ரவரி 11 வரை, அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து அந்த தைப்பூசம் நாளன்று விரதத்தை முடித்து முருகனை வழிபட நீங்கள் எண்ணி வந்த காரியம், வேண்டிய காரியம், நினைத்த காரணங்கள் அனைத்தும் வெற்றியையே அது கொடுக்கும். இந்த தைப்பூச விரதத்தின் பயனாகும். ஆதலால் வருடத்தில் ஒரு முறையோ அல்லது வாழ்நாளில் ஒரு முறையோ 48 நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து தைப்பூச நாளில் வழிபடுவது ஒவ்வொரு முருக பக்தருக்கும் கடமையாகும். அப்பொழுது நீங்கள் எண்ணிய காரியங்கள் கைகூட உறுதுணையாக முருகன் உங்களுடன் இருப்பார். பொதுவாக முருகன் வழிபாடு என்பது அனைவருக்கும் வெற்றியை தருமா என்பதில் சில ஐயப்பாடுகள் உண்டு. அது என்னங்க, முருகன் கடவுள், அவரை நம்ம எப்போ வேணாலும் கும்பிடலாம், அவர் நமக்கு நன்மை தான் செய்வார், எந்த கடவுளாவது கெடுதல் நினைக்குமா நமக்கு அப்படின்னு நம்ம கடவுளுக்காக நாம் வாதாடக்கூடிய சூழ்நிலை என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அதை ஜோதிடர்கள் சிலருக்கு சில கோயில்களுக்கு செல்லக்கூடாது, சில தெய்வங்கள் நமக்கு பாதிப்பை தருகின்றன என்பதில் இந்த முருக வழிபாட்டிலும் சிலருக்கு நன்மைகளை தருவது இல்லை. ஏனென்றால் இந்த மேச ராசி மலை மேல் இருக்கும் பழனி முருகன் கோவிலை வழிபட்டால் நன்மைகள் இல்லாமல் சிலர் அவதிப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஏனென்றால் மேச ராசி யாருக்கெல்லாம் தவறான 6, 8, 12 ராசியாக வருகிறதோ அல்லது நட்சத்திர அடிப்படையில் கார்த்திகை விசாக நட்சத்திரங்கள் பாதகமான ஒரு சார அமைப்பில் இருந்தாலும் அவர்களுக்கு முருகன் வழிபாடு நன்மைகள் தருவதில்லை. ஏனென்றால் பலரிடம் இந்த கோரிக்கை உண்டு. நான் உருகி உருகி பழனி முருகனை கும்பிட்டேன், ஆனால் எனக்கு நல்லது பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பேஸ் என்னென்னா, உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் அந்த பழனி மலையின் அல்லது முருகனின் நட்சத்திரத்திற்கும் ஒரு பாதகமான ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அது நன்மையை செய்து விடுவதில்லை. இதில் குறிப்பிட்ட சில நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான பாதிப்புகளையே தந்து விடுகிறது. இந்த தைப்பூசம் அன்று நீங்கள் முருகன் கோவிலுக்கு எல்லோரும் சென்று வழிபடலாம், அதில் எந்த குறையும் இல்லை. சில நட்சத்திரக்காரர்கள் தவிர்த்தல் நலம். ஏனென்றால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பதில்லை. தாராபலன் அடிப்படையில் தைப்பூசத்தன்று பழனி முருகனை சென்று வழிபடக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, அஸ்தம், மிருகசிரிசம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூரம், பூராடம், சித்திரை, அடுத்ததாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி, மிருகசிரிசம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் என இந்த நட்சத்திரக்காரர்கள் தைப்பூச நாளன்று பழனி முருகன் கோவிலுக்கு செல்லாமல் மனதார வழிபட்டாலே போதுமானது. இந்த நட்சத்திரக்காரர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்றால் பெரும் நன்மைகள் நடப்பதில்லை. அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரர்கள் சென்றால் ஓரளவு சுமாரான பலன்களே கிடைக்கிறது. போகக்கூடிய, அதாவது பழனி முருகனுக்கு செல்லக்கூடிய சில நட்சத்திரம் உண்டு. அதில் உத்திரம், கார்த்திகை, விசாகம், புனர்பூசம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபட்டால் அதிக வெற்றியான பலன்கள் கிடைக்கும். Sun Bhakthi TV channel நேயர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தளவு நீங்கள் ஷேர் செய்தால் உங்களுக்கு இது போன்ற நல்ல முக்கியமான தகவல்கள் அனைத்தையும் உங்களுக்காக பதிவிடுகிறேன். மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.